myv3 ads க்கு ஆதரவாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட 5 பேரை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். கோவையை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் myv3 ads நிறுவனம் மீது அவதூறு பரப்பும் நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கடந்த 10ஆம் தேதி கோவை மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனிடையே ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட நிறுவன உரிமையாளர் சக்தி ஆனந்த் உட்பட 200க்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டனர். இதில் நிறுவனர் மற்றும் கோவை மத்திய சிறையில் அடைக்கப்பட்ட நிலையில் மீதமுள்ள நபர்கள் போலீசார் விடுவித்தனர். இந்நிலையில் நேற்று இரவு மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு myv3 விளம்பர நிறுவனம் மீது பதிவு செய்யப்பட்ட வழக்கை ரத்து செய்ய கோரியும், myv3 உரிமையாளர் சக்தி ஆனந்தை விடுவிக்க வலியுறுத்தியும் myv3 விளம்பரங்களுக்கு ஆதரவாக 5 பேர் திடீர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து போலீசார் அவர்களை கலைந்து செல்ல அறிவுறுத்தியும் தொடர்ந்து கோஷங்களை எழுப்பியதால் அவர்கள் மீது சட்டப்பூர்வமாக கடமையை செய்ய விடாமல் தடுத்த போது அமைதிக்கும் வாகன போக்குவரத்திற்கும் இடையூறு விளைவித்ததில் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்து கோவையை சேர்ந்த விநாயகமூர்த்தி, கணேசன், பிரவீன், அருள்மணி, சிவனந்த பெருமாள் ஆகிய 5 பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர்.